ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் டாஸ்க் நடந்து முடிஞ்சுது. வேற லெவலாக வச்சிருந்தாருங்க டாஸ்க்கு, பார்க்கறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரஞ்சித் தலைமையில் ஒரு ஆக்டிவிட்டி கண்டக்ட் பண்ணாங்க. அந்த ஆக்டிவிட்டியை பற்றியும் இப்போ பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் வைக்கலான்ற மாதிரி தீர்மானம் எடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வெப்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, நீங்கள் லைக்கை போட்டுருங்க மக்களே. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் பல பேருக்கு வீடியோ எடுத்துகிட்டு போய் சேர்க்கும், எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுருங்க. ஆக்சுவலாக ஸோ டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு வாரமாக ஈஸியான டாஸ்க் தான். ஃபஸ்ட்டு என்னடா ஆஃப் பாயில் போடுறது கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டை ஆக்ஷன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ரெண்டுமே ஈஸியாக இருந்தது. சரி, இன்றைக்கி என்ன டாஸ்க் இருக்க போது, ஏதோ ஒன்று பார்த்தா டான்ஸ் ஆடுங்க பாட்டு பாடுங்கன்ற மாதிரி சொல்ல போகிறாருன்னு நினச்சேன். இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, நம்ம முகம் இருக்குல்ல, அந்த முகத்தை கரெக்டாக அரேஞ்ச் பண்ணணும் அப்படின்றதான் டாஸ்க் இல்லைங்க. ஒரு போர்டு இருக்குது, அந்த போர்டில் காது தனியாக, கண்ணு தனியாக, மூக்கு தனியாக, வாய் தனியான்ற மாதிரி இருக்குது. ஸோ அந்த சாம்பிள் இமேஜை கொடுத்துருவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் கண்ணை கட்டிக்கிட்டு இப்படி இங்கே ரெண்டு ஹோல்ஸ் இருக்கும், இது உள்ள கையை விட்டு இப்படி அரேஞ்ச் பண்ணணும். கண்ணு, காது, வா மூக்கு, வாயின்ற மாதிரி கரெக்டாக அரேஞ்ச் பண்ணணும். இதுதான் டாஸ்க். ஓகே, அதில் ஒரு ஆர்டர், சீக்வன்ஸ் ஆஃப் ஆர்டர் இருந்துச்சு. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் மற்றும் தர்ஷிகா தான் போகிறான்னு முடிவு எடுத்தாங்க. சரி, அவங்க போயிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆனால் ஃபஸ்ட்டு போகிறவங்க தான் கஷ்டமான, ஏன்னா ஃபஸ்ட்டு போகிறவங்க தான் அது கரெக்டாக ஒரு ஸ்ட்ராட்டஜி இல்லை ஒரு வழிமுறை கரெக்டாக எப்படி பண்ணணும்னு வழிமுறை கண்டுபிடிக்கிறது ஈஸியாக இருக்கும். முத்து போய் ட்ரை பண்ணாங்க. என்னன்னா அவங்க ஃபஸ்ட் டைம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த மேக்னெட்டிக் போர்டில் ஸ்டிக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா மேக்னெட் டபுள் சைடுமே இருக்குது. ஸோ டபுள் சைடு இருக்கிறதால பிளேயர்ஸ் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. அதை கரெக்டாக எப்படி வைக்கணும்னு தெரியாமல் ஃபஸ்ட்டு முத்துக்குமார் காதெல்லாம் திருப்பி திருப்பி வச்சுட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் தர்ஷிகா வந்து மூக்கெல்லாம் திருப்பி திருப்பி வச்சுட்டு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் ரெண்டு பேருமே அவுட். ரெண்டு பேரும் அவுட் ஆனதுக்கப்புறம் வெளியே வந்து ட்ரிக்ஸை சொல்லி தராங்க. ரஞ்சித் ஜட்ஜா இருந்தாரு, இவங்க ரெண்டு பேர் வெளியே வந்து மேக்னெட் ட்ரிக்ஸ் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு ட்ரிக்ஸும் சொல்லி தராங்க. அடுத்து ரெண்டு பேர் போறாங்க, தீபக் மற்றும் சத்யா போறாங்க. அவரது வந்து காது கீழேயும் அந்த கண்ணு திருப்பி வச்சிட்டார், ஐப்ரோ திருப்பி வச்சிட்டார், அவுட்டு. அடுத்து மஞ்சரி மற்றும் இன்னொரு நபர் யார் போனா, மஞ்சரி மற்றும் சௌந்தர்யா போனாங்க. ஸோ மஞ்சரி ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் அந்த இமேஜை கரெக்டாக வச்சிருந்தாங்க. பட் அலைன்மெண்ட் ஃபேஸ்லேருந்து கொஞ்சம் தலைக்கு மேலே போயிடுச்சு, முடிக்கு மேலே போயிடுச்சு. பட் அந்த முகம் கரெக்டாக தெரியுதா அப்படின்ற ஒரு பாயிண்ட் தான். ஸோ மஞ்சரி ஃபர்ஸ்ட் ஐநூறு பாயிண்ட் எடுத்தாங்க. அடுத்ததாக ரெண்டு போனால் ஜாக்லின் மற்றும் ரயான் ரெண்டு பேருமே போயிட்டு கரெக்டாக கையில் இப்படி அளவு அந்த போர்டுக்கு அளவு வச்சு அளவு வச்சு ஸோ அதை எடுத்து அவங்க ரெண்டு பேருமே கரெக்டாக ஐநூறு ஐநூறு க்ரோஸ் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஆயிரத்தி ஐநூறு ஆச்சா. அடுத்து போன விஷால் ஒரு பக்கம் ஐநூறு, ஜெஃப்ரி ஐநூறு. இதில் வேற ஜாக்லின் கோவா கேங் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. இன்னொன்று இங்கே தெரிஞ்சிலையாமா, வீக்கெண்டில் தான் ஹெவி அடி வாங்கியிருக்கீங்க, இன்னொன்று இந்த கோவா கேங் பிடிச்சிட்டு அழுதுட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரி அது கேமில் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இருந்தாலும் தேவையில்லையே விட்டுடலாமே அப்படின்றதான் தோணுச்சு. இல்லைன்னா ஆப்பு கன்ஃபார்மாக இருக்கும் ஜாக்லின், உஷாராயிருங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க, அருண் போறார் ஃபைனலாக. அருணும் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் பாயிண்ட் எடுத்திருக்கார்கள் அப்படின்றதான் பாயிண்ட். ஸோ கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறுரூபாவில் மூணாயிரம் ரூபாய் மட்டும்தான் எடுத்திருக்காரு. ரொம்ப ரொம்ப கம்மியான காசில் எடுத்திருக்காங்க. இப்போ என்னன்னா வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனை. ஆல்ரெடி போன வாரம் எல்லாம் நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. இந்த வாரம் பயன்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கிறதால மூவாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண முடியாது, இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் லைவ்ல நடந்துட்டு இருக்கு. ஜாக்லின் சொல்றாங்க, நம்ம வேணா மூணாயிரம் ரூபாய் பத்தாதுங்க, பிக் பாஸ் கிட்ட போய் ரெக்வஸ்ட் கே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கலாமா, இதெல்லாம் பண்ணலாமான்ற ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. அப்போ முத்து சொல்லிடுறாரு, ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பொருட்கள்லாம் வாங்குவோம், வாங்கி இதில் வச்சு எவ்வளோ நாள் தள்ள முடியுமோ தள்ளிடுவோம், அதுக்கு மேலே எதனா பண்ண முடியல, எதனா கஷ்டமாச்சுன்னா பிக் பாஸ் கிட்ட போய் கேட்டுடலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்லை முத்து இப்போயே ட்ரை பண்ணி பார்க்கலாம் போது, இல்லை தீபக்கும் இல்லை இல்லை நம்ம ட்ரை இதை ட்ரை பண்ணுவோம், வாங்கிட்டு அப்புறம் ட்ரை பண்ணலாம், எவ்வளோ மேனேஜ் பண்ண முடியும் பார்க்கலான்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ஒரு யாரோ ஒருத்தர் நடுவில் சொன்னாங்க, யாருன்னு தெரியல, போன சத்யா தான் நினைக்கிறேன், போன வாட்டியும் எங்களுக்கு இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் பிக் பாஸ் அதுக்கப்புறம் நைட்டு ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் அமுச்சு விட்டாரு, ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணுவோமே, ட்ரை பண்ணாமல் எதுக்கு பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிஸ்கஷன் போயிட்டு, ஸோ சாப்பாட்டிலே கை வைத்தார், சாப்பாட்டிலே ஆப்பு வச்சுட்டார் பிக் பாஸ் அப்படின்றதான் தற்போதைய நிலவரம். இது ஒரு பக்கம். இந்த ஆக்டிவிட்டிக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தீபக் ஒரு மா ஒரு ஆக்டிவிட்டி டாஸ்க் பண்ணியிருந்தார். என்னன்னா, இப்போ காலைல வேக்கப் சாங் ஒன்று, காலைல டெய்லி ரொட்டீன் என்ன பண்ணுறாங்க பிக் பாஸ் வீட்டில் அதுதான். ஸோ காலைல மியூசிக் போட்டோன்னே எழுந்துக்கிறோம், ப்ரெஷ் பண்ணுறோம், டே எழுந்துக்கிறோம், டான்ஸ் ஆடுறோம், ப்ரெஷ் பண்ணுறோம், அதுக்கப்புறம் வந்து ஒரு எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு தண்ணி குடிச்சிட்டு டிஷர்ட் மட்டும் லிவிங் ஏரியா வருது. இது ஒரு ரொட்டீன். இந்த ரொட்டீனை யார் சீக்கிரமாக பண்ணி முடிக்கிறா அப்படின்னா மாதிரி ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணார், ஆக்டிவிட்டி மாதிரி கண்டக்ட் பண்ணார். அது நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அதில் குறிப்பாக சௌந்தர்யா வந்து இரும்பிலே அந்த டான்ஸ் மூமெண்ட்டும் சரி அதை நல்லா பண்ணியிருந்தாங்க. இது ஒரு பக்கம் நடந்துச்சு. ஸோ இந்த ஆக்டிவிட்டி அதில் ரஞ்சித்துக்கும் தீபக்கும் கொஞ்சம் முரண்பாடாக அவன் நடந்துச்சு ஆக்டிவிட்டிலே. சார் நான் பண்ணிக்கிறேன் சார், வேணா நீங்கள் வந்து பண்ணுறீங்களா, நடுவில் டிஸ்டர்பன்ஸே பண்ணிட்டு இருந்தாரா, இந்த மாதிரி ஒரு தருணங்கள், இந்த மாதிரி ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் இந்த ஒரு டாஸ்க்கும் இந்த ஒரு நிகழ்வுகளும் இருந்தது அப்படின்றதான் குறிப்பிடத்தக்க விஷயம். மக்களே, லைவ்ல ஏன் வீடியோ வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டென்ட்டே இல்லை. கண்டென்ட்டே இல்லாமல் நான் என்னத்த வீடியோ போடுறது, அதனால தான் இந்த ரெண்டு ஆக்டிவிட்டி முடிஞ்ச உடனே வந்து கண்டென்ட் போட்டுக்கலாம் அப்படின்றது தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அது கரெக்டாக வந்து டெலிகாஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ மறக்காமல் நீங்கள் லைவ்ல வந்து ஜாயின் பண்ணிருங்க பத்தரை மணிக்கு, ஆமாம் கரெக்டாக பத்தரை இல்லை பத்தே முக்காக்கு. ஸோ எபிசோட் ரிவ்யூவில் வந்து சந்தியுங்க. ஸோ பாய் கைஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, சேனலை லைக் பண்ணிருங்க, அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. பாய் பாய்.